ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய Hospital bag pack பண்ணின வீடியோ. 1 இயருக்கு முதல் எடுத்த வீடியோ வந்து நான் இப்போ தான் அப்லோட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ யாருக்காவது ஒரு ஆளுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று நம்புகிறேன். இதுக்குள்ளே என்னென்ன நான் வைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பெட்ஷீட். இது வந்து கட்டாயமாக நீங்கள் கொண்டு போகணும். இந்த பெட்ஷீட் நான் வந்து ஒரு பெட்ஷீட் தான் கொண்டு போயிருந்தேன் நான். அடுத்தது வந்து நமக்கு அங்கே வியா பண்ணுறதுக்காக லுங்கி செட், அதாவது 3 லுங்கி செட் நம்ம அங்கே கொண்டு போகணும். அதில் வந்து 2 வந்து கலர் கொண்டு போகலாம், ஒன்று வந்து கட்டாயமாக ஒயிட் கொண்டு போய் ஆகணும். அடுத்தது வந்து ஒரு குட்டி டவல், இது வந்து எனக்காக நான் வச்சது இது குட்டி டவல். அடுத்தது வந்து பேட்ஸ். பேட்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லோரும் கொண்டு போகணுமென்று தெரியும். அடுத்து வந்து வெட் வைப்ஸ். வெட் வைப்ஸ் வந்து கட்டாயமாக தேவையான ஒரு சாமான், இதை வந்து கட்டாயமாக கொண்டு போய் ஆகணும். அடுத்தது வந்து இது நப்கினில் வந்து கொஞ்சம் பெரிய ஷீட் மாதிரி இருக்கும். இதில் வந்து 2 கொண்டு போயிருந்தேன் நான். இதுக்குள்ளே நான் வைக்கிற திங்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு அயன் பண்ணினதுக்கு அப்புறமா தான் இதில் நான் பேக் பண்ணுறேன். அடுத்தது வந்து குட்டி நாப்கின்ஸ். இது வந்து ஒரு 10 கொண்டு போயிருந்தேன் நான் என்று நினைக்கிறேன். 10 நாப்கின்ஸ் வந்து நான் இதில் வச்சுருந்தேன் நான். உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் அதை கொண்டு போகலாம். நான் 10 கொண்டு போயிருந்தேன் நான். அடுத்தது வந்து பேபிக்குரிய ட்ரெஸ். பேபிக்குரிய ட்ரெஸ் இதுவும் வந்து ஒரு 7 அல்லது 8 நமக்கு போதுமானதாக இருக்கும். 7 அல்லது 8 நான் அப்படி தான் கொண்டு போயிருந்தேன் நான். நமக்கு வந்து அவங்க ஒரு லிஸ்ட் தருவாங்க, அதில் இருக்கிற திங்ஸையே நம்ம கொண்டு போகலாம். அளவுக்கு அதிகமான திங்ஸ் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்து ஒரு கேப், அடுத்தது சாக்ஸ், அடுத்தது கையில் போடுற அந்த க்ளவுஸ். இதுவும் வந்து கட்டாயமாக நம்ம இதுக்குள்ளே கொண்டு போக வேண்டிய ஒரு திங். அடுத்தது வந்து எனக்கு வந்து தேவையான கொஞ்சம் திங்ஸ் வந்து சோப், பேஸ்ட் அதெல்லாம் வந்து நான் வேறையாக கொண்டு போயிருந்தேன் நான். இந்த மருந்தும் வந்து கட்டாயமாக இதுக்குள்ளே வச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டல் பேக்கில் கட்டாயமாக இந்த மருந்து நாங்கள் வச்சிருக்கணும். ஸ்ரீலங்காவிலேருந்து யாரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக நான் ஆட் பண்ணுற சில திங்ஸை வந்து நீங்களும் கொண்டு போங்க. அடுத்து வந்து இந்த ஒயிட் கலர் க்ளோத், அந்த ஒயிட் கலர் க்ளோத் வந்து அங்கே கொடுக்குறதுக்காக நாங்கள் கொண்டு போகணும். அடுத்தது வந்து இந்த ஒயிட் கலர் பொலித்தீன், இதுவும் வந்து ஆர்ஆர் வந்து கொண்டு போயிருந்தேன் நான். நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு திங்ஸை மட்டும் கொண்டு போனால் காணும். அங்கே நிறைய சாமானெல்லாம் நாங்கள் அங்கே கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போனாலே தெரியும் நிறைய பேருக்கு. இந்த பவுடர், இந்த சோப் அதுகளெல்லாம் அங்கே கொண்டு போக தேவையில்லை. நான் ஆனால் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பேபியை வந்து கொண்டு வரதுக்கான அந்த பேக்கு வந்து அதுக்கு கொண்டு வாங்கியிருந்தேன் நான். அதை நான் இதில் காட்டலை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுண்டா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.